Tube Tamil வணக்கம். இந்தியாவினுடைய முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் தன்னுடைய தொண்ணூற்றி இரண்டாவது வயதில் மரணமடைந்திருக்கின்றார். சுகயீனம் காரணமாக இந்த மரணம் ஏற்பட்டிருக்கின்றது. நேற்று முன்தினம் கசகஸ்தானில் விழுந்த விமானம் ரஷ்யாவினுடைய ஏவுகணை தாக்குதலை சந்தித்திருக்கின்றது என்றும் அதனுடைய உடைந்த பாகங்களில் இருக்கின்ற கிரனைட் துகள்கள் ரஷ்யாவின் வேலை என்றும் மேற்கு நாடுகளில் செய்தி வெளியாகி இருக்கின்றது. நோர்வேயில் ஏற்பட்ட பேருந்து விபத்தில் மூன்று பேர் மரணமடைந்து பலர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். இந்த நாட்டினுடைய ஆட்சியை யாராலும் கவிழ்க்க முடியாது என்றும் மக்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்றும் இலங்கையினுடைய பிரதமர் ஹரிணி அமரசூரியா தெரிவித்திருக்கின்றார். முதலாவதாக நேற்று முன்தினம் கசகஸ்தானில் விழுந்த விமானம் எழுபத்தி இரண்டு பேர்களுடன் பயணித்தது. சீராக பயணம் சென்று கொண்டிருந்த இந்த விமானம் திடீரென தலைகுத்தன கீழே இறங்கி தரையோடு மோதி வெடித்து சிதறியது. இந்த விமானத்திற்கு திடீரென இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்று அது விழுகின்ற அளவிற்கு வேறு எங்கோ புறப்பக்கத்தில் இருந்து தாக்குதல் நடந்திருக்க வேண்டும் என்பதே கருத்தாக இருந்தது. இந்த இடத்தில் இந்த விமானத்தை பரிசோதித்த பொழுது அதனுடைய பக்கவாட்டில் கிரனைட் துகள்கள் சகல இடங்களிலும் பாய்ந்த அடையாளங்கள் தெரிகின்றது. ஆகவே ரஷ்யாவினுடைய ஏவுகணை இதை தாக்கி இருக்கின்றது என்று கூறப்படுகின்றது. முன்னதாக உக்ரைனினுடைய ஆளில்லா விமானம் இதில் சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்று ஒரு செய்தி வந்தது. இவ்வாறான விமானங்கள் விழுகின்ற பொழுது ரஷ்யா உக்ரைனையும் உக்ரைன் ரஷ்யாவையும் சாட்டுவதும் பின்னர் யாருமே அதற்கு பொறுப்பேற்காமல் போவதும் மலேசியாவினுடைய எம் எச் பதினேழு விமானத்தினுடைய விபத்தில் இருந்து அதன் பின்னதாக நடைபெற்ற பல விபத்துகளில் இந்த சம்பவங்கள் கூறப்பட்டு வருகின்றன. எனவே ஆகாய வெளியில் நடைபெறுகின்ற இந்த சம்பவங்களுக்கு எப்படி தீர்வு காண்பது என்பதை சர்வதேச சமுதாயம் ஒரு முடிவிற்கு வர வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கின்றது. மலேசியாவினுடைய எம் எச் பதினேழு விமானம் ரஷ்யாவினுடைய புக் ஏவுகணையினால் சுட்டு வீழ்த்தப்பட்டது உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. ஆனால் இதை ஏவியவர்கள் உக்ரைனில் இருந்த ரஷ்ய ஆதரவு ஆயுததாரிகள் என்று ஒரு பிரிவினரும் பழைய புக் ஏவுகணைகள் உக்ரைனில் இருப்பதனால் உக்ரைன் என்றும் கூறப்படுகின்றது. இந்த முருகலினுடைய ஓர் அம்சமாக இப்பொழுது கசகஸ்தானில் விழுந்திருக்கும் விமானத்தின் கதையும் பழைய குருடி கதவை திறவடி என்ற இடத்திற்கு போயிருக்கின்றது. ரஷ்யாவினுடைய தரத்தில் விமானத்தில் தவறு இருக்கின்றது என்று கூறினாலும் பெயர் குறிப்பிட விரும்பாத அதிகாரிகளை ஆதாரமாக வைத்து வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் ரஷ்யாவினுடைய தாக்குதலாக இருக்கலாம் என்று கூறியிருக்கின்றது. இந்த தாக்குதலில் முப்பத்தி எட்டு பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். இந்தியாவினுடைய முன்னாள் பிரதமர் இந்திரா காங்கிரஸ் கட்சியில் இருந்து ஆட்சியை நடத்தியவர் நேரு குடும்பத்தினுடைய வாரிசு அரசியல் கொள்கையில் ஒரு முறிவை ஏற்படுத்தி பத்தாண்டு காலம் இந்திய பிரதமராக இருந்தவர் மன்மோகன் சிங். இவர் பிரதமராக இருந்தாலும் நேரு குடும்பத்தினுடைய அதிகாரம் இவருக்கு பின்னால் இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. சிறந்த பொருளியல் நிபுணரான இவர் நிதியமைச்சராக இருந்த காலத்தில் இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை சர்வதேச ரீதியாக முக்கியமான ஒரு பொருளாதாரமாக கொண்டு வர வேண்டும் என்று அரும் பாடுபட்ட ஒருவராகும். இவருடைய காலத்தில் எடுக்கப்பட்ட முயற்சியினுடைய வளர்ச்சி தான் இன்று இந்தியாவினுடைய பொருளாதாரம் உலகத்தின் மூன்றாவது இடத்தை நோக்கி முன்னேறி கொண்டிருக்கின்றது. விரைவில் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக இந்தியா மாறும் என்று இன்று இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கூறுகின்ற இடத்திற்கு வருவதற்கான ஆரம்ப புள்ளிகளை இட்டவர்களில் மன்மோகன் சிங் ஒருவராகும். ஆனால் இவர் சீக்கிய சமுதாயத்தில் இருந்து வந்தவர். முன்னாள் இந்தியாவினுடைய பிரதமர் அன்னை இந்திரா காந்தி சீக்கியர் ஒருவரினால் சுட்டு மரணித்த காரணத்தினால் சீக்கியர்கள் சந்தித்த அவலங்கள் மிக பெரிது. அத்தகைய ஒரு சூழ்நிலையில் அந்த காயங்களை ஆற்றுவது போல மன்மோகன் சிங் இந்திய பிரதமர் ஆனார். இவர் சீக்கிய சமுதாயத்தினுடைய தேசியத்தை காப்பாற்றுவதில் தன்னுடைய பெரும்பாலான நேரத்தை செலவிட்டார். பிரான்சில் சீக்கியர்கள் தங்களுடைய தேசிய உடையை அணியக்கூடாது என்ற சட்டம் வந்த பொழுது நேரடியாக பிரான்சிய அரசாங்கத்துடன் பேசி அது சீக்கிய சமுதாயத்தின் உரிமை என்று நிறுவியவரும் இவராகும். இவரை போன்ற தலைவர்கள் தான் பிறந்த சமுதாயத்தினுடைய அடையாளங்களை காப்பாற்றுகின்ற பொழுது ஒட்டுமொத்த தேசிய அடையாளத்தை விடுத்து தன்னுடைய சமுதாயத்திற்காக நின்றார் என்பது சீக்கிய மக்களிடையே கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருந்தது. இருப்பினும் இவருக்கு பின்னர் இவருடைய இந்திரா காங்கிரஸ் கட்சியினால் அந்த நாட்டினுடைய அதிகாரத்தை தக்க வைக்க முடியாமல் போய்விட்டது. அந்த கட்சி மறுபடியும் அதிகாரத்திற்கு வருமா என்பது கூட இன்றிருக்கும் நிலையில் சொல்ல முடியாத அளவிற்கு பலவீனமாக சென்றிருக்கின்றது. மன்மோகன் சிங் போன்ற தலைவர்கள் சிறந்த ஆளுமை உள்ளவர்களாக இருந்தாலும் அவருக்கு பின்னால் சோனியா காந்தி குடும்பம் இருந்த காரணத்தினால் அவரால் அதிக தூரம் பறக்க முடியாமல் போய்விட்டதோ என்ற கேள்விகளும் உண்டு. டென்மார்க்கில் காலநிலை பருவநிலை மாநாடு நடைபெற்ற பொழுது காலையில் வர வேண்டிய மன்மோகன் சிங்கினுடைய விமானம் மாலைதான் வந்ததென்பதும் அதனால் விமர்சனங்கள் ஏற்பட்டதும் இவருடைய நிர்வாகத்தின் விமர்சனத்திற்குரிய பக்கமாக இருந்தது. ஆயினும் இந்திய அரசியல் வரலாற்றில் பத்தாண்டு காலம் இந்தியாவினுடைய பிரதமராக இருந்த ஒருவர் என்ற மரியாதை அனைத்து தரப்பிலும் நிலவிக் கொண்டிருக்கின்றது. நோர்வேயில் ஐம்பத்தி எட்டு பயணிகளுடன் சென்ற பேருந்து வண்டி ஒன்று விபத்தை சந்தித்து மூன்று பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். காலநிலை சீர்கேடு காரணமாக இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. பேருந்து வண்டி கவிழ்ந்து வீழ்வதற்கு காரணம் பனி ஒருபுறம் இருந்தாலும் அறுபதிலிருந்து எழுபது பேர் வரை இருக்கலாம் என்று கூறப்படுகின்றது. அதிகமான ஆட்களினுடைய எண்ணிக்கையில் சென்ற காரணத்தினால் இது சறுக்கி விழுந்து சரிந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. தப்பியவர்கள் அருகில் இருக்கும் பாடசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். பகல் ஒரு மணி முப்பது நிமிடத்திற்கு நேற்று இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. பின்லாந்து எஸ்லாண்டுக்கு இடையே இருந்த மின்சார கேபிள்கள் அறுந்தது. இதில் மூன்று கேபிள்கள் அறுந்திருக்கின்றது. இதை அறுத்தது யார் என்ற விசாரணைகள் இன்னமும் முடிவடையவில்லை. பலவேறு கருத்துக்கள் கூறப்பட்டு வருகின்றன.
ஸ்ரீலங்காவினுடைய பிரதமர் ஹரிணி அமரசூரியா தங்களுடைய ஆட்சியை வீழ்த்தலாம் என்று எதிரணியினர்கள் கனவு காண்கின்றார்கள் என்றும் அது பலிக்காதென்றும் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடன் தமது ஆட்சி நடைபெறுவதாகவும் மக்களுக்காக அளித்த வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். தமது கட்சியில் இருந்தாலும் சரியான தகுதி இல்லாமல் போலியான கல்வி சான்றிதழ்கள் வைத்திருப்பவர்களை தாம் பரிசோதித்து அகற்றுவது கடமை என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். ஸ்ரீலங்காவினுடைய சபாநாயகர் பதவி நீங்கிய விவகாரத்தில் அவருடைய கல்வி தகமை முக்கிய விடயமாக இடம்பெற்றது கவனிக்கத்தக்கது. இவ்வாறு இன்றைய முக்கிய செய்திகள் இடம்பெற்றிருக்கின்றன. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.